திருச்சிற்றம்பலம். முருகன் அடியினை முன்னி துதித்திட பெருகும் இன்பம் பெருங்கிடும் தானே. முருகன் பக்தியில் முழுகிய உளத்து அருமணி அணைய அன்பர்களே. கந்த சஷ்டி கவசம் அரும் பெரும் நூல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த கந்த சஷ்டி கவசத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னும் போது, யார் வந்து இதை வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பாலதேவராயர் அப்படின்ற ஒரு மகான். பதினேழாம் நூற்றாண்டு, பத்தொம்போதாம் நூற்றாண்டு அப்படின்னு இரண்டு வகை வேறுபாடுகள் இருக்குது. எந்த பீரியட்லன்னு தெரில. அதே மாதிரி இவர் வந்து பழனியில் பாடியிருக்கார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூரில் பாடினார் அப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடும் இருக்குது. இது மட்டும் அல்லாமல் சென்னி மலையில் தான் அரங்கேற்றப்பட்டது அப்படிங்கிறதும் இருக்குது. அப்போ இது எப்படி இருந்தாலும் ஸ்ரீ பாலதேவராயர் அவர்கள் ஆறு படை வீட்டுக்கும் ஆறு கந்தசஷ்டி கவசத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதில் முக்கியமானது திருச்செந்தூர் தான் எல்லாருக்கும் தெரியுது. இப்போ இந்த கந்தசஷ்டி கவசம் அப்படின்றத கந்தர் கூட்டல் சஷ்டி கூட்டல் கவசம் எனும் மூன்று சொல் இரு சந்தியலாகிய ஒரு தொடர். இதற்கு கந்தரை சஷ்டி திதியில் ஓதி பயனடைய பெரும் கவசம் போலும் நூல் என்பது திரண்ட பொருளாக எடுத்துக்கணும். ஒவ்வொரு சஷ்டிக்குமே வளர்ப்பிறை தேய்பிறை எந்த சஷ்டியாக இருந்தாலும் சஷ்டி என்ற கந்த சஸ் சஷ்டி கவசத்தை நம்ம பாடலாம். கவசம்ன்றது என்னன்றது நமக்கு தெரியும். அப்போ இந்த கவசம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, பேய், பூதம், பில்லி, சூனியம், பிணி, பகை முதலியவற்றால் உண்டாய பல துயரையும் அகற்றி நீக்கி அதிலிருந்து நம்மளை சுக வாழ்வில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்றது தான். இந்த நூல் வந்து மந்திர ரூபம் உடையது. மந்திர அட்ச அந்த அட்சரங்களும் மந்திரங்களும் பொதிந்து விளங்குவதாகும். இதனை குருமுகமாக இருந்து கேட்டு பயன்பெற வேண்டுவது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து உரை எழுதக்கூடாது அப்படிங்கிறது நிறைய கருத்து இருக்குது. ஆனாலும் இப்போ அதுக்கான உரைகள் நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இதில் என்ன அப்படின்னா, இந்த கவசத்தை அரங்கேற்றியவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாலதேவராயர். அவர் வந்து சொல்லியிருப்பார், கந்த சஷ்டி கவசம் இது விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் அப்படின்ற அந்த வரிகளில் அந்த பாலன் தேவராயன் அப்படின்றத குறி கூறியிருப்பார். அப்போ ஸ்ரீ தேவராய சுவாமிகள் இதனை இயற்றியவர் அப்படின்றது நமக்கு என்னது தெளிவாக தெரியாது. சைவ சீலர் குமரக்கடவுள் பக்தியில் சிறந்தவர் என்று அறிய கிடைக்கின்றது நமக்கு. திருச்சிற்றம்பலம்.